ஹதீஸ் இருபத்தி எட்டு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் ஏற்பட்ட போது மரண வேதனை அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே என்று கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைக்கு பின் உன் தந்தைக்கு கஷ்டம் என்பதில்லை என்றார்கள். அவர்கள் இறந்த போது, தந்தையே, தன்னை அழைத்த இறைவனுக்கு பதில் அளித்து விட்டீர்கள். தந்தையே, தங்களின் ஒதுங்குமிடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கம்தான். தந்தையே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இதை எப்படி தெரிவிப்போம் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அடக்கம் செய்துவிட்டு வந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மண்ணை போட உங்களை உங்கள் மனம் தூண்டிவிட்டதா என்று கேட்டார்கள். புகாரி நான்கு நான்கு ஆறு இரண்டு.